இதுதான் Porsche Porsche Macan G T model. இது இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் ரிமோட்டு, அன்லாக் பண்ணியாச்சு. இது வந்து இதோடைய இதுதான் கீயும், இது தான். இதில் வச்சு அழுத்தி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஆட்டோமேட்டிக்கு. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கியர் போட முடியும். அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு ரிவர்ஸ் போட்டு ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணால் தான் மூவ் ஆகும். திரும்பவும் ட்ரைவ் பண்ணால் அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணி ட்ரைவ் போடணும். பாருங்கள், ட்ரைவ் ஒன்று இருக்குது பாருங்கள். நியூட்ரலு பார்க்கிங்கில் ஒருத்தந்தனா அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் ஒர்க் ஆகும் எல்லாமே. ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது. இது கீழே ஏற்றுனா ஹேண்ட் பிரேக் ரிமூவ் ஆகிடும், மேலே தூக்குனா லாக் ஆகிடும். ரெட் லைட் இது பாருங்கள், பார்க்கிங் லைட்டு. அப்புறம் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிறோம். ஏற்கனவே சொல்ல இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சைடு மிரர் க்ளோஸு, ஹெட் லைட் இங்கே இருக்குது. ஏசி ஏசி இங்கே இருக்கு பாருங்க. இது மேலே தூக்குனா அதிகமாகும், கீழே இறங்குனா கம்மியாகும். எல்லாமே ஆட்டோ செட்டிங்லேயே வச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். இண்டிகேட்டர் இந்த பக்கம் இருக்குது. இதுதான் Porsche Macan G T model. பார்க்கிங்கில் விட்டுட்டு தான் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் டோர்லாம் லாக் ஆகும்.
பின்னால போ, பின்னால போ.